Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவு செய்வதில் மூலப்பத்திரம் இல்லாமலும் பண்ணலாமா அப்படின்ற மாரி ஹைகோர்ட் வந்து ஒரு அதிரடி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, மூலப்பத்திரம் இல்லாவிட்டாலும் நகலை சரிபார்த்து பதிவு செய்யுங்கள் அப்படின்ற மாதிரி ஹைகோர்ட் வந்து அதிரடி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, பத்திரப்பதிவுக்கு மூலப்பத்திரம் அல்லது காணாமல் போன மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்ற போலீஸ் சான்று ஆகியவை இல்லாவிட்டாலும் பத்திர நகலை சார் பதிவாளர் அலுவலக ஆவணத்துடன் ஒப்பிட்டு பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று ஹைகோர்ட் வந்து பார்த்தா தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான மூலப்பத்திரம் வந்து காணாமல் போயிட்டாலோ அல்லது பத்திரம் கிடைக்கவில்லை அப்படின்றதுக்கான அந்த நான் ட்ரேசபிள் போலீஸ் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் நீங்கள் உங்ககிட்ட இருக்க வெரிஃபிகேஷன்ஸை வச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நாமக்கலை சேர்ந்த பாப்பு என்பவர் தனது மூதாதையர் சொத்தை தன் பெயரிலிருந்து தன் சகோதரர் பெயருக்கு மாற்றுவதற்கு மூலப்பத்திரம் இல்லை என பதிவு செய்து ராசிபுரம் சார் பதிவாளர் மறுத்துவிட்டார். அதே சார் பதிவாளர் அலுவலகத்தில் ஏற்கனவே பெறப்பட்ட மூலப்பத்திரத்தின் நகலை ஏற்க மறுத்துவிட்டனர். பத்திரப்பதிவு செய்ய ஹைகோர்ட் உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் வந்து பார்த்தா செஞ்சிருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி மனுவை வந்து பார்த்தா தள்ளுபடி செய்தார். இதையடுத்து பாப்பில் வந்து பார்த்தா அப்பீல் பண்ணியிருக்காது. இந்த வழக்கை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், சக்திவேல் அமர்வு விசாரித்து அளித்த தீர்ப்பு விவரம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. வழக்கமாக ஒரு பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமானால் பத்திரப்பதிவு சட்டப்படி மூலப்பத்திரம் வேண்டும். மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பெற்ற ஜெராக்ஸ் நகல் இருக்க வேண்டும். அதுவும் இல்லாவிட்டால் போலீசில் பத்திரம் காணவில்லை என்று புகார் கொடுத்து அதற்கு போலீசார் அளித்த சான்று இருக்க வேண்டும் என்றுதான் சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் யூஸ்வலாக பத்திரப்பதிவு பண்ணுறதா இருந்தால் ஒன்று மூலப்பத்திரம் இருக்கணும், அல்லது மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு ஜெராக்ஸ் கொடுப்பாங்க, அது இருக்கணும். அதுவும் இல்லைன்னா போலீஸுக்காரிடம் அந்த காப்பியை வாங்குற மாதிரி இருக்கும். இது இருந்தால் தான் பத்திரப்பதிவு பண்ணுவாங்க. மூலப்பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்ற போலீஸ் சான்று ஆகிய இரண்டும் இல்லாவிட்டாலும் பத்திரத்தின் நகலை அலுவலக ஆவணத்துடன் ஒப்பிட்டு பார்த்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ரெண்டுமே இல்லைனாலும் அந்த பத்திரத்தோட நகல் இருக்கு பாருங்க, ஜெராக்ஸ் காப்பி, அதை வச்சு உங்கள் அலுவலகத்தில் இருக்க டாக்குமெண்ட்ஸ் கூட ஒப்பிட்டு பார்த்து பதிவு செய்ய வேண்டும். அனைத்து ஆவணங்களுக்கும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஏற்கனவே இருக்கும் என்பதால் அதை ஒப்பிட்டு பார்த்து மனுதாரரின் சொத்து மாற்று பத்திரத்தை ராசிபுரம் சார் பதிவாளர் பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே மனுதாரரின் பத்திரத்தை பதிவு செய்ய மறுத்தது தவறானது. இவ்வாறு நீதிபதியில் வந்து பார்த்தா தீர்ப்பில் வந்து கூறியிருக்காங்க.
எல்லா நேர்வுகளிலும் மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்று போலி சான்று பெற்று வர வேண்டும் என்று திருப்பி அனுப்புவது தேவையின்றி முறைகேடான வழியில் சான்று பெறுவதை ஊக்குவிப்பதாக அமையும். மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்ற போலி சான்று பெறுவதில் உள்ள பெருஞ்செலவுகள், சிக்கல்கள் காரணமாக வெளி மாநிலங்களிலிருந்து இத்தகைய போலி சான்றுகள் சமர்ப்பிக்கப்படுவது அதிகரித்துள்ளதாகவும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது என்றும் இந்த தீர்ப்பு வந்து சுட்டிக்காட்டிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ மூலப்பத்திரம் மற்றும் அந்த போலீஸ் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் உங்கள் கிட்ட இருக்க அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணுங்க அப்படின்ன மாரி இந்த கேஸில் வந்து பார்த்தா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது 27/9/2024 அன்னைக்கு தான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்த தீர்ப்பு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரைட் அப்பீலுக்கான நம்பர் வந்து 1160. இதான் வந்து பார்த்தா அந்த பெட்டிஷனுக்கான நம்பர். நீங்கள் வந்து வெப்சைட்டோட போட்டு பாருங்கள், என்னமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு இதன் மூலமாக வந்து தெரிய வரும். ஸோ ஒன்பதாவது இடத்துல, அதாவது ஒன்பதாவது பாயிண்டில் தெளிவாக உங்களுக்கு வந்து அறிவிச்சிருப்பாங்க. நம்ம அந்த பத்திரிகையில் என்ன படித்தோமோ சேம் அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எல்லாத்தையுமே தெளிவாக நீங்கள் வந்து படித்து பாருங்கள். அதாவது உங்கள் கிட்ட இருக்க டாக்குமெண்ட்ஸை வச்சு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து அதன் மூலமாக பத்திரப்பதிவு பண்ணுங்க அப்படின்றத தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நடைமுறை இப்பயும் வந்து பார்த்தா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கடைபிடிக்கிறாங்களா இல்லையான்னு தெரிய வரல. பட் வந்து ஹைகோர்ட் உத்தரவுப்படி இந்த மூலப்பத்திரம் ஒரிஜினல் மற்றும் உங்களுக்கான அந்த போலீஸ் சர்டிஃபிகேட் ரெண்டுமே இல்லைனாலும் நீங்கள் வந்து ஜெராக்ஸை வச்சு அதோட டாக்குமெண்ட்ஸ் கூட ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் பதிவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ யாராச்சும் வந்து மறுத்தாங்க அப்படின்னா இந்த ஒரு காப்பி எடுத்துகிட்டு போய் நீங்கள் தாராளமாக வந்து காப்பிக்கலாம். ஸோ பெட்டிஷன் நம்பர் இதுதான், இதான் அதுக்கான காப்பியாகவும் கொடுத்துருக்காங்க, ஜட்ஜ்மெண்ட் காப்பி. ஒல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அதன் காரணமாக இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஒல்ல ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.